தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஹேட்டர்ஸ்களை கதற விடும்படியாக ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகிருக்கு. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு சிவ சிவா அப்படின்னு எழுதிய ஒரு காவி துண்டை ரசிகர் ஒருத்தர் வந்து அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க. தலைவரும் அதை போட்டுக்கிட்டு புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகிருக்கு. இப்போவே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அயோத்திக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனேவே நிறைய பேர் கதறினாங்க. சரி, இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் எப்படியும் கதறல்கள் இருக்கும், அதிகமாக காணப்படும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா கதறல்கள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர் வந்து எது பண்ணாலும் இவங்கக்கிட்ட கேட்டு தான் பண்ணணும் போல். கருணாநிதி ஃபங்க்ஷனுக்கு போனால் இவங்க கதறுவாங்க. அதே சமயம் ஒரு ஆன்மீக விஷயமாக ஏதாவது கோயிலுக்கோ அல்லது இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடக்கும்போது அவங்க கதறுவாங்க. மாறி மாறி இவங்க வந்து கதறிட்டே தான் இருப்பாங்க. இவங்க மத்தியில் தலைவர் Rajini யாய் வாழ்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம். தலைவரை பொறுத்தவரையும் இன்றைக்கி நேரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக இவங்களை போல் ஹேட்டர்ஸை தலைவர் வந்து கதற விட்டுட்டு தான் இருக்காங்க. தலைவரோட ஒவ்வொரு வெற்றியின் மூலமாகவும் அவங்களோட கதறல்களை இன்னும் அதிகப்படுத்திட்டு தான் இருக்காங்க.